வணக்கம் மாணவர்களே, தமிழ் கடல் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்று நாம் படிக்கும் பாடம் முதல் எழுத்தும் சார்பெழுத்தும். முதல் எழுத்துக்கள் என்பவை யாவை, சார்பெழுத்துக்கள் என்பவை யாவை என்பதை பற்றி நாம் தெளிவாக காணலாம். முதல் எழுத்துக்கள் என்பது உயிர் எழுத்துக்கள் பனிரெண்டு, மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு ஆகிய முப்பது எழுத்துக்களையும் நாம் முதல் எழுத்துக்கள் என்கிறோம். ஏன் இவற்றை முதல் எழுத்துக்கள் என்கிறோம்? பிற எழுத்துக்கள் தோன்றுவதற்கு இயங்குவதற்கும் முதற் காரணமாக இவை இருக்கின்றன. அதனால் இவை முதல் எழுத்துக்கள் என அழைக்கப்படுகின்றன. முதல் எழுத்துக்கள் என்றால் என்ன? பிற எழுத்துக்கள் தோன்றுவதற்கும் இயங்குவதற்கும் முதற் காரணமாக அமைபவை முதல் எழுத்துக்கள். அந்த முதல் எழுத்துக்கள் எத்தனை வகை, எத்தனை? உயிர் எழுத்துக்கள் பனிரெண்டு, மெய் எழுத்துக்கள் பதினெட்டு, மொத்தம் முப்பது எழுத்துக்கள். முதல் எழுத்துக்கள் எத்தனை? முப்பது எழுத்துக்கள். உயிர் எழுத்துக்கள் பனிரெண்டு, மெய் எழுத்துக்கள் பதினெட்டு. இப்ப சார்பெழுத்துக்கள் என்றால் என்ன என்பதை காணலாம். சார்பெழுத்துக்கள் என்பவை முதல் எழுத்துக்களை சார்ந்து வரும் எழுத்துக்கள் சார்பெழுத்துக்கள். முதல் எழுத்துக்களை சார்ந்து வருவதால் இவற்றிற்கு சார்பெழுத்துக்கள் என்று பெயர். சார்பெழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? பத்து வகைப்படும். என்னதெல்லாம்? உயிர்மை. உயிர் உயிர்மை என்பது என்னது? முதல் எழுத்து. உயிர் எழுத்தும் மெய்யெழுத்தும் சேர்ந்து உருவாகும் இருநூத்தி பதினாறு எழுத்துக்கள் உயிர்மை எழுத்துக்கள். அந்த உயிர்மை எழுத்துக்கள் சார்பெழுத்து எனப்படும். ஆயுதம். ஆயுதம் என்பவை அக்கு என்று குறிக்கும் ஓர் எழுத்து. ஆயுதம் ஓர் எழுத்து, அது சார்பெழுத்து எனப்படும். ஏன்னா அது வந்து உயிரெழுத்தையும் மெய்யெழுத்தையும் சார்ந்து வர்றதுனால அது சார்பெழுத்து. ஆயுதம் என்பது உயிர் உயிரெழுத்தையும் மெய்யெழுத்தையும் சார்ந்து வர்றதுனால ஆயுதங்கிறது சார்பெழுத்து. உயிரளபடை. உயிரெழுத்துக்கள் அளவெடுத்து நிற்பது உயிரளபடை. ஒற்றளபடை. உயிரளபடை மூன்று வகைப்படும். செய்யுளிசை அளபடை, சொல்லிசை அளபடை, இன்னிசை அளபடை. உயிரளபடை மூன்று வகைப்படும். செய்யுளிசை, சொல்லிசை, இன்னிசை. இனிய ஓசையின் காரணமாக உயிரெழுத்து அளவெடுத்து நிற்பது. ஒற்றளபடை. ஒற்றளபடை ஒற்றெழுத்துனா மெய்யெழுத்துக்கள். மெய்யெழுத்து அளவெடுத்து இருப்பது மெய் ஒற்றளபடை எனப்படும். குற்றிய லிகரம். குறு குறு கூ என குற்றிய லிகரம். லிகரம் என்பது இகரம், அதாவது குற்றிய லிகரம் என்பது ஈ சவுண்டு உள்ள எழுத்துக்கள். எஃகு கூட்டல் யாது, எக்கியாது, அதாவது கு சு டு து பு ரு அந்த வல்லின உயிர்மை எழுத்துக்களால் முடியும் சொற்கள் முன் பின்னாடி வந்து ஈ அப்படின்னு வந்ததுன்னா அதை வந்து குற்றியலிகரம் அப்படின்னு சொல்கிறோம். குற்றியலுகரம். கு சு டு து பு ரு அந்த வல்லின உயிர்மெய் எழுத்துக்களால் முடியும் சொற்கள் தன்னோட இதிலிருந்து குறைந்து ஒலிக்கும் உகரம் குற்றியலுகரம், குறைந்து ஒலிக்கும் இகரம் குற்றியலிகரம், குற்றியலிகரம் குற்றியலுகரம் குறைந்து ஒலிப்பது. உயிரளபடை ஒற்றளபடை நீண்டு ஒலிப்பது. ஐகார குறுக்கம் ஐ எனும் உயிரெழுத்து குறைந்து ஒலிப்பது. ஔகார குறுக்கம் ஔ என்னும் உயிரெழுத்து குறைந்து ஒலிப்பது. மகர குறுக்கம் மா என்னும் எழுத்து இம் மா ரெண்டுமே குறைந்து ஒலிப்பது. ஆயுத குறுக்கம் ஆயுத எழுத்து குறைந்து ஒலிப்பது. இந்த இதில் இத்தனை பத்து வகை இருக்குது. சார்பெழுத்துக்கள் என்னது? முதல் எழுத்துக்களை சார்ந்து வரும் எழுத்துக்கள் சார்பெழுத்துக்கள். இது எத்தனை வகைப்படும்? பத்து வகைப்படும். உயிர்மை, ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றியலுகரம், குற்றியலுகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். உயிர்மை ஆயுதம்ங்கிறது உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், எழுத்துக்கள்லேயே வந்துருச்சு. உயிரளபடை ஒற்றளபடைங்கிறது அளவெடுக்கிறது, நீண்டு ஒலிப்பது. குற்றியலிகரம் குற்றியலுகரம்ங்கிறது குறைந்து ஒலிப்பது. ஐகார குறுக்கம்னா ஐங்கிற எழுத்து குறைந்து ஒலிப்பது. ஔகாரம்னா அவுங்கிற எழுத்து குறைந்து ஒலிப்பது. ஔ சவுண்டு சவுண்டு அந்த ஓசை குறைந்து ஒலிக்கிறது. ஐங்கிறது அந்த ஓசை குறைந்து ஒலிக்கிறது. மகர குறுக்கம் மாங்கிற எழுத்தோ அல்லது இம்முங்கிற எழுத்தோ அந்த ஓசை குறைந்து ஒலிக்கிறது. அதாவது செய்ய சொல்களுக்கு இடையில் வரும்போது, சொற்களுக்கு இடையில் வரும்பொழுது, தனியாக இருக்கும்போது கிடையாது. ஆயுத குறுக்கம் சொற்களுக்கு இடையில் வரும்போது குறைந்து ஒலிப்பது. இந்த வகுப்பில் நம்ம சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் உயிர்மை ஆயுதத்தை மட்டும்தான் நம்மளுக்கு விரிவாக கொடுத்துருக்காங்க. அதை பற்றி நம்ம பார்க்கலாம். உயிர்மைனா என்னன்னு, மெய்யெழுத்துக்களும் உயிரெழுத்துக்களும் ஒன்றுடன் ஒன்று சேர்வதால் உயிர்மெய் எழுத்துக்கள் தோன்றுகின்றன. மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு, உயிரெழுத்துக்கள் பனிரெண்டு. இது ஒவ்வொன்று கூடயும் சேர்வதால் தோன்றக்கூடிய எழுத்துக்கள் தான் உயிர்மெய் எழுத்துக்கள். உயிர்மெய் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? இரநூற்றி பதினாறு. ஒவ்வொரு மெய்யெழுத்துக்களோடையும் உயிரெழுத்துக்கள் சேரும். இப்போ இந்த உயிர்மெய் எழுத்து எந்த மாதிரி இருக்குன்னா, மெய் உயிர்மெய் எழுத்து ஒளி வடிவத்தில் வந்து மெய்யும் உயிரும் சேர்ந்ததா இருக்கும். அதோட ஒளி வடிவம் சவுண்டு வந்து மெய்யும் உயிரும் சேர்ந்ததா இருக்கும். கா கா கி கி. அப்போ காங்கும்போது இக்குங்கிற மெய்யெழுத்தும் ஆங்கிற உயிரெழுத்து சேர்ந்து க அந்த சவுண்டு வருதா? அதில் வந்து ஆங்கிற உயிரெழுத்து சவுண்டு வருது, மெய்யெழுத்தோட சவுண்டும் சேர்ந்து வருது. அப்போ அதோட ஒளி வடிவம் மெய்யும் உயிரும் சேர்ந்ததா இருக்கும். வரி வடிவம் மெய்யெழுத்தை ஒத்தி ஒத்தி இருக்கும். மெய்யெழுத்தை ஒத்தினா எப்படின்னா, மெய்யெழுத்து எப்படி எழுதுகிறோம்? இக்குன்னு எழுதுகிறோம். அப்போ க எப்படி எழுதுவோம்? இந்த புள்ளி இல்லாமல் எழுதுவோம் க. அப்போ மெய்யெழுத்தை ஒட்டி அதோட வரி வடிவம் இருக்கும். ஒலிக்கும் கால அளவு பாருங்க. ஒலிக்கும் கால அளவு உயிரெழுத்தை ஒத்தி இருக்கும். அது என்ன ஒலிக்கும் கால அளவு? மாத்திரை அளவு.
மாத்திரை அளவு உயிரெழுத்துக்களை குறிலுக்கு ஒரு மாத்திரை, நெடிலுக்கு இரண்டு மாத்திரைன்னு நம்ம படிச்சிருக்கிறோம். மாத்திரை அளவில் குறிலுக்கு ஒரு மாத்திரை, நெடிலுக்கு இரண்டு மாத்திரை. இதுக்கு முன்னாடி உள்ள இலக்கண இதில் வந்து மாத்திரையை பற்றி நான் சொல்லி சொல்லியிருக்கிறேன். அதோட இதை வந்து இதுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் கொடுக்குறேன், அதை பாருங்கள். அந்த மாத்திரை அளவில் வந்து குறிலுக்கு ஒரு மாத்திரை தானே. அப்போ அந்த இந்த உயிர்மெய் எழுத்துல குறில் எழுத்துக்கள் வரும்ல, அந்த குறில் எழுத்துக்கள் எல்லாமே ஒரு மாத்திரை அளவும் நெடில் எழுத்துக்கள் எல்லாம் இரண்டு மாத்திரை அளவும் ஒலிக்கும். அதான் ஒலிக்கும் கால அளவு உயிர் எழுத்தை ஒத்திருக்கும். முதல் எழுத்துக்களை சார்ந்து வருவதால் இவை சார்பெழுத்து வகையுள் அடங்கும். முதல் எழுத்தை சார்ந்து வர்றதுனால தான் இது சார்பெழுத்து அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னா முதல் எழுத்து இல்லாமல் இது உருவாகாதுல்ல. காங்கிற எழுத்துல முதல் எழுத்தான இக்கு, அதாவது மெய்யெழுத்தான இக்கும் உயிரெழுத்தான ஆவும் உள்ள அடங்கி இருக்குது. அப்போ முதல் எழுத்தை சார்ந்து தானே வருது. அதனால இந்த உயிர்மெய் எழுத்து சார்பெழுத்து அப்படின்னு சொல்கிறோம். சார்பெழுத்து வகையில் இது அடங்கியிருக்கு. இது தனியாக தோன்றலையில், அதனால இதை சார்பெழுத்துன்னு சொல்கிறோம். உயிர்மெய் எழுத்து உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் இணைந்து வரக்கூடிய எழுத்து தான் உயிர்மெய் எழுத்து. உயிர்மெய் எழுத்து மொத்தம் எத்தனை? இரநூற்றி பதினாறு. இரநூத்தி பதினாறு. உயிர்மெய் எழுத்தின் ஒளி வடிவம் மெய்யும் உயிரும் சேர்ந்ததா இருக்கும். மெய்யும் உயிரும் சேர்ந்ததானா இக் ஆ ரெண்டு சேர்ந்த சவுண்ட் என்னது? க, காங்கிற சவுண்ட்ல இருக்கும். இக்கு கூட்டல க அந்த மாதிரி இருக்கும். வரி வடிவம் பாருங்க, அதோட வரி வடிவம் என்னது? மெய்யெழுத்தை ஒட்டி இருக்கும். மெய்யெழுத்து இக்குன்னா பாருங்க, அதோட வரி வடிவம் க அப்படின்னு இருக்கும். அந்த மாதிரி ஒலிக்கும் கால அளவு உயிரெழுத்தை ஒட்டி இருக்கும். ஒலிக்கும் கால அளவு எப்படி இருக்கும்? உயிரெழுத்தை ஒட்டி இருக்கும். உயிரெழுத்துன்னா குறிலுக்கு ஒரு மாத்திரை, குறிலா இருந்தா ஒரு மாத்திரை, நெடிலா இருந்தா இரண்டு மாத்திரை. அப்போ கங்கிறது குறில், அப்போ ஒரு மாத்திரை அளவுல ஒலிக்கும். கா அப்படின்னா நெடில், அப்போ இரண்டு மாத்திரை அளவுல ஒலிக்கும். அதே மாதிரி இது முதலெழுத்து சார்ந்து வர்றதுனால இதுக்கு சார்பெழுத்து அப்படின்னு சொல்கிறோம். இதை என்னன்னு சொல்கிறோம்? சார்பெழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ பாருங்க, அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஆயுத எழுத்து. உயிர்மெய் எழுத்துக்கு அப்புறம் நம்ம பார்க்க போகிறது என்னது? ஆயுத எழுத்து.